திரியேக கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். இயேசு உன்னை மிகவும் செழிப்பாக்குவார். எனக்கு அன்பானவர்களே, இயற்கை சூழ்நிலையும் மனிதனுடைய வாழ்வும் ஒரே மாதிரி இருக்கும். ஏன் என்று பார்க்கிற பொழுது, இயற்கை சூழ்நிலை எப்பொழுது, எங்க, எதற்காக, எப்படி மாறும் என்று சொல்லி யாராலும் சொல்லவும் முடியாது, யாராலும் யோசனை செய்யவும் முடியாது. ஒருவேளை யோசனை செய்தாலும் கூட சரி, இயற்கை என்ன ஆகுது, அதற்கு மாறாக தான் இருக்கிறது. அதே போலதான் மனிதனுடைய வாழ்வு கூட சரி, எப்போ மாறும், எப்படி மாறும், எங்க என்ன நடக்கும் என்று சொல்லி யாராலும் சொல்ல முடியாது. ஏனென்றால் மனிதனுடைய வாழ்வு கூட இயற்கை சூழ்நிலை போல மாறக்கூடியது. ஆனால் இந்த இயற்கை படைத்தவர் கடவுள், மனிதனை படைத்தவர் கடவுள் தான். நம்முடைய கடவுள் இயேசு ஆண்டவர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில படைத்த கடவுள் அதை ஆசீர்வதிக்கிறார், அதை நன்மையானதாக செய்கிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, வறண்ட நிலத்துல மழை பெய்ய செய்து அந்த நிலத்தை என்ன பண்றாரு? பயனுள்ள பயன்படுத்துகிற ஒரு நிலமாக மாற்றுறாரு. ஒரு விதையை நாம போடுறோம், அந்த விதை என்ன ஆகுது? அதிகமான நன்மைகளை தருகிறது. காரணம், கடவுள் விளைய செய்கிறார், கடவுள் மாற்றுகிறார், கடவுள் ஆசீர்வதிக்கிறார். அதே போலதான் ஒரு மனிதனுடைய வாழ்வும் சரி, கடவுளுக்குள்ளாக நாம் வாழுகிற பொழுது கடவுள் அவனை என்ன பண்றாரு? ஆசீர்வதிக்கிறாரு. கடவுளை நம்பி நாம் ஜீவிக்கிற பொழுது கடவுள் கூட மனிதனுடைய வாழ்க்கை மாற்றுகிறாரு. அதாங்க வேதம் சொல்கிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் 65வது சங்கீதம் 9வது வசனம் இப்படியாக சொல்கிறது: தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். கடவுளின் நதி தண்ணீர் நிறைந்துள்ளது. இப்படியாக நீர் பூமியை திருத்தி அவர்களுக்கு தானியம் விளைய செய்கிறீர். எனக்கு அன்பானவர்களே, கடவுள் விசாரித்து நீர் பாய்ச்சுகிறார். வறண்ட நிலத்துல மழை பெய்ய செய்து தண்ணீர் வர செய்து அதை செழிப்பான நீரூற்றாக, தண்ணீர் தடாகமாக மாற்றுகிறார். அதே போல வறண்டு கிடக்கிற பாடுகள், துக்கங்கள், துன்பங்கள் நிறைந்திருக்கிற உன்னுடைய வாழ்க்கை கூட இயேசு ஆண்டவர் மாற்றுகிறார். அவர் விசாரித்து நீர் பாய்ச்சுகிறார், செழிப்பாக்குகிறார், அவர் தானியம் விளைய செய்கிறார். இந்த வார்த்தையின்படியாக நாம் வாழ்வோம். நம்முடைய வேலையை நாம் செய்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார், கடவுள் நம்மை செழிப்பாக்குவார். அந்த தேவனை நாம் விசுவாசித்து அவருக்குள்ளாக நாம் வாழும் பொழுது கடவுள் நம்முடைய வாழ்வை மாற்றுகிறார். மாற்றுகிற ஆண்டவர் அதை ஆசீர்வாதமாக மாற்றுகிறார். அந்த ஆண்டவர் நம்முடைய வாழ்வை செழிப்பாக்குகிறார். இந்த நம்பிக்கையின் வார்த்தையோடு நாம் தொடர்ந்து வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலப்படுத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.
எங்கள் அன்புள்ள கடவுளே, இந்த நேரத்துக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். இந்த நாளை காண செய்து இந்த நேரம் வரைக்கும் எங்களை சுகபத்திரமாக பாதுகாத்தீர், அதற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். இப்பொழுது கூட நீர் என்னுடைய வாழ்வை மாற்றுகிறீர், என்னுடைய வாழ்வை செழிப்பாக்குகிறீர், என்னுடைய வாழ்வை ஆசீர்வதிக்கிறீர், அதற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். கடவுள் என்னுடைய வாழ்வை செழிப்பாக்குகிறார். வறண்ட, துன்பமான, கஷ்டமான என்னுடைய வாழ்வை கடவுள் மாற்றுவார். வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை கொடுப்பார், எனக்கு நல்ல படிப்பின் ஞானத்தை தருவார், சகல திறமைகளை கொடுப்பார் என்று சொல்லி நாங்கள் நம்பிக்கையோடு வாழுகிற பொழுது கர்த்தர் தாமே எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக்கொள்ளும். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். ஜெபம் கேளும், என்னுடைய வாழ்வை செழிப்பாக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமென். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.